யான் எனதென்னும் எண்ணங்கள் நீங்கி இகபர சுகமதை எனக்களிப்பாய். யானுனை என்றும் ராப்பகல் தொழுதேன் என் துயர் களைவாய் கணநாதா. குஞ்சரனே எழில் குஞ்சரி நாதனாம் குகசரவணபவ சோதரனே. வெஞ்சமரெதிலும் வெற்றிய தருவாய் வேலமுகத்தோய் கணநாதா. அஞ்சிடும் அன்பர் கபயமளிப்பாய் அரவணை தெனையும் ஆண்டருள்வாய். பஞ்சமி பைரவி பார்வத புத்திரி பார்வதி மைந்தா கணநாதா. வல்லபநாதா விக்ன விநாயகா வாழ்த்தி பணிந்தேன் உன் பதமே. வல்வினை எல்லாம் வலிமை இழந்தே வாடிடச் செய்வாய் கணநாதா. தொல்வினையாளிவன் துயருறும் அடியேன் துன்பமெல்லாம் நீ துடைத்திடுவாய். அல்லொடு பகலும் அனைவரதமும் உன் அடியினை தொழுதேன் கணநாதா. வானொடு நீரும் வழியும் தீயும் வையகம் யாவும் உன் வடிவே. மானிட வாழ்வை மகிழ்வுறச் செய்வாய் மங்கள பொருளே கணநாதா. தேனோடு பாலும் தெங்கொடு பழமும் தெவிட்டா முதமும் தினம் படைப்பேன். ஊனோடு உயிரும் உணர்வும் புறப்பாய் உன்னடி தொழுதேன் கணநாதா. உருகுமடியார் உள்ளூர உருந்தேன் வருக. உண்ணத் தெவிட்டாத சிவானந்த ஒளியே வருக. புலன்வழி போய் தருவும் வளத்தார் நினைவினுக்குச் சேயாய் வருக. எமையான்ற செல்வா வருக. உமையீன்ற சிறுவா வருக. உயிர் பைங்கூழ் தொலை பரப்பும் மயிலே வருக. நறும்பாகே வழுக. வரைகிழித்த முருகவேக்கு முன்னுதித்த முதல்வா வருக வருகவே. மூரிக்கலைசை செங்கழு நீர் முனியே வருக வருகவே. ஓம் மகா கணபதி ஓம் சொர்ணமகா கணபதியே வருக வருகவே.